இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
12ஆம் நாளிலே, 12ஆம் நாளிலே அஞ்சிடாத அஞ்சிடாத, அடக்குமுறைக்கு அஞ்சிடாத, அடக்குமுறைக்கு அஞ்சிடாத, தொடர் முற்றுகை போராட்டம், இது தொடர் முற்றுகை போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், இது உண்ணாவிரத போராட்டம். நாட்கள் இன்னும் செல்ல செல்ல,
நாட்கள் இன்னும் செல்ல செல்ல,
நாட்கள் இன்னும் செல்ல செல்ல, வலிமை பெறும் போராட்டம், இது வலிமை பெறும் போராட்டம். கோடி கைகள் சேர்ந்து இன்று,
கோடி கைகள் சேர்ந்த இன்று,
கோடி கைகள் சேர்ந்து இன்று,
கோடி கைகள் சேர்ந்த இன்று,
ஒரே ஒரே கோரிக்கைக்காக,
ஒரே ஒரே கோரிக்கைக்காக,
ஒரே ஒரே கோரிக்கைக்காக,
ஒரே ஒரே கோரிக்கைக்காக,
சம ஊதிய உரிமைக்காக,
சம ஊதிய உரிமைக்காக,
சம ஊதிய உரிமைக்காக, உண்ணாவிரத களத்திலே, உண்ணாவிரத களத்திலே போராடும் போராட்டம், போராடும் போராட்டம். 3 மாதம் 3 மாதம், 3 மாதம் 3 மாதம், எத்தனை 3 மாதங்களோ சொன்ன சொல்லில் உண்மை இல்லை, சொன்ன சொல்லில் உண்மை இல்லை. உங்களை எப்படி நம்புவதோ, உங்களை எப்படி நம்புவதோ, ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே, 3 மாதம் 3 மாதம் என்று சொல்லி ஏமாற்றாதே. நம்ப வைத்து நம்ப வைத்து நம்ப வைத்து நம்ப வைத்து தொடர்ந்து எங்களை ஏமாற்றாதே, தொடர்ந்து எங்களை ஏமாற்றாதே. முதல்வரே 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 முதல்வரே, எங்களின் முதல்வரே, உங்களின் பிறந்த நாளில், உங்களின் பிறந்த நாளில் சம ஊதியம் கொடுத்திடுங்க, சம ஊதியம் கொடுத்திடுங்க. முடித்து வைங்க, முடித்து வைங்க, முடித்து வைங்க, முடித்து வைங்க. சம ஊதிய அரசாணை போட்டு, சம ஊதிய அரசாணை போட்டு போராட்டத்தை முடித்து வைங்க, போராட்டத்தை முடித்து வைங்க.
கற்பிக்கும் ஆசிரியரும் கடைநிலை ஊழியரும் ஊதியத்தில் ஒன்றா, ஊதியத்தில் ஒன்றா, ஒரே பணி ஒரே தகுதி, ஊதியம் மட்டும் வெவ்வேறா, ஊதியம் மட்டும் வெவ்வேறா, ஊதிய தீண்டாமையால், ஊதிய தீண்டாமையால் பாதித்துள்ள எங்களுக்கு, பாதித்துள்ள எங்களுக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. எதிர்கால தூண்களை, எதிர்கால தூண்களை உருவாக்கிடும் எங்களுக்கு, உருவாக்கிடும் எங்களுக்கு எதிர்காலமே கேள்விக்குறியாய், எதிர்காலமே கேள்விக்குறியாய் நிற்பதுதான் நியாயம்தானோ, நிற்பதுதான் நியாயம்தானோ? அரசு பள்ளி கல்வித்தரம், அரசு பள்ளி கல்வித்தரம் எங்களால் உயருதே, எங்களால் உயருதே, எங்களின் வாழ்க்கை தரம், எங்களின் வாழ்க்கை தரம் கேட்கவில்லை, கேட்கவில்லை, ஊதிய உயர்வு கேட்கவில்லை, கொடுத்திடுக, கொடுத்திடுக, சம வேலைக்கு சம ஊதியம், சம வேலைக்கு சம ஊதியம். காற்றாற்று வெள்ளம் போல, காற்றாற்று வெள்ளம் போல கட்டுக்கடங்கா கூட்டம் இது, கட்டுக்கடங்கா கூட்டம் இது. சம ஊதியம் பெற்றிடாமல், சம ஊதியம் பெற்றிடாமல் ஓய்ந்திடாது, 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 தாமதிக்காதே, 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 அழைத்து பேச தாமதிக்காதே, அழைத்து பேச தாமதிக்காதே, தாமதிக்கும் நேரத்திலே போராட்டங்கள் இன்னும் வலுக்கும், போராட்டங்கள் இன்னும் வலுக்கும். ஒவ்வொரு முறையும் ஏமாந்து, ஒவ்வொரு முறையும் ஏமாந்து கொதித்தெழுந்த கூட்டம் இது, கொதித்தெழுந்த கூட்டம் இது. ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம். இந்த முறை ஏமாற மாட்டோம், இந்த முறை ஏமாற மாட்டோம். சம ஊதியம் பெற்றிடாமல், சம ஊதியம் பெற்றிடாமல் போராட்ட களம் நகர மாட்டோம், போராட்ட களம் நகர மாட்டோம். காத்திடுங்க, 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 காத்திடுங்க,
காத்திடுங்க, காத்திடுங்க.
சொன்ன சொல்ல காத்திடுங்க,
சொன்ன சொல்லை காத்திடுங்க,
சொன்ன சொல்ல காத்திடுங்க.
சொன்ன சொல்லை காத்திடுங்க.
தேர்தல் வாக்குறுதி,
தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி.
தேர்தல் வாக்குறுதி, 311ஐ,
311ஐ, 311ஐ நிறைவேற்றி, நிறைவேற்றி,
311ஐ நிறைவேற்றி, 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 நிறைவேற்றி,
நிறைவேற்றி, நிறைவேற்றி.
சம நீதியை காத்திடுங்க,
சம நீதியை காத்திடுக,
சம நீதியை காத்திடுங்க,
சம நீதியை காத்திடுக.
சம ஊதியம் பெற்றிடாமல்,
சம ஊதியம் பெற்றிடாமல், சம ஊதியம் பெற்றிடாமல்.
சம ஊதியம் பெற்றிடாமல், ஓயாத கூட்டம் இது,
ஓயாத கூட்டம் இது,
ஓயாத கூட்டம் இது,
ஓயாத கூட்டம் இது.
வலிமையான கூட்டம் இது,
வலிமையான கூட்டம் இது,
வலிமையான கூட்டம் இது,
வலிமையான கூட்டம் இது.
வலிகள் மிக்க கூட்டம் இது,
வலிகள் மிக்க கூட்டம் இது, வலிகள் மிக்க கூட்டம் இது.
வலிகள் மிக்க கூட்டம் இது, வெற்றி காரணம் ஏதும்,
வெற்றி காரணம் ஏதோ, வெற்றி காரணம் ஏதோ.
வெற்றி காரணம் ஏதும், சொன்னால் ஏற்காத கூட்டம் இது,
ஏற்காத கூட்டம் இது, ஏற்காத கூட்டம் இது.
ஏற்காத கூட்டம் இது, முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
நீங்கள் சொன்ன வார்த்தையை தான்,
நீங்கள் சொன்ன வார்த்தைதான், நீங்கள் சொன்ன வார்த்தைதான்.
நீங்கள் சொன்ன வார்த்தை தான், கையை பிடித்து சொன்னதுதான்,
கையை பிடித்து சொன்னதுதான்,
கையை பிடித்து சொன்னதைத்தான்,
கையை பிடித்து சொன்னதுதான்.
வாக்குறுதியாய் கொடுத்ததுதான்,
வாக்குறுதியை கொடுத்ததுதான்,
வாக்குறுதியாய் கொடுத்ததைத்தான்.
வாக்குறுதியை கொடுத்ததுதான்.
ஒரே ஒரே கையெழுத்தால், ஒரே ஒரே கையெழுத்தால்,
ஒரே ஒரே கையெழுத்தால், ஒரே ஒரே கையெழுத்தால்.
வரலாற்றை எழுதிடுக,
வரலாற்றை எழுதுக,
வரலாற்றை எழுதிடுக.
வரலாற்றை எழுதுக.
அது வரைக்கும், அது வரைக்கும்,
அது வரைக்கும், அது வரைக்கும், அது வரைக்கும், அது வரைக்கும்.
அது வரைக்கும், அது வரைக்கும் இந்த போர் ஓயாது,
இந்த போர் ஓயாது,
இந்த போர் ஓயாது,
இந்த போர் ஓயாது.
அணையாது, அணையாது,
அணையாது, அணையாது.
போராட்டத்தை அணையாது.
போராட்டத்தை அணையாது.
எத்தனை நாட்கள் ஆனாலும்,
எத்தனை நாட்கள் ஆனாலும், எத்தனை நாட்கள் ஆனாலும்.
எத்தனை நாட்கள் ஆனாலும், எங்கள் உறுதி மாறாது,
எங்கள் உறுதி மாறாது, எங்கள் உறுதி மாறாது.
எங்கள் உறுதி மாறாது. சம ஊதியம் பெற வேண்டும்,
சம ஊதியம் பெற வேண்டும்,
சம ஊதியம் பெற வேண்டும் என்ற உறுதி மாறாது,
சம ஊதியம் பெற வேண்டும். என்ற உறுதி மாறாது, என்ற உறுதி மாறாது.
என்ற உறுதி மாறாது. உள்ளம் சோர்ந்து, உடல் சோர்ந்து போனாலும்,
உடல் சோர்ந்து போனாலும்,
உடல் சோர்ந்து போனாலும், உள்ளம் சோர்ந்து போகாது,
உடல் சோர்ந்து போனாலும், உள்ளம் சோர்ந்து போகாது, உள்ளம் சோர்ந்து போகாது.
உள்ளம் சோர்ந்து போகாது. நீதிக்காக சேர்ந்த கூட்டம்,
நீதிக்காக சேர்ந்த கூட்டம்,
நீதிக்காக சேர்ந்த கூட்டம்
நீதிக்காக சேர்ந்த கூட்டம்.
நீத்து போய் கலையாது. எது வரைக்கும் போராட்டம், எது வரைக்கும் போராட்டம்.
எது வரைக்கும் போராட்டம், எது வரைக்கும் போராட்டம்?
சம ஊதிய அரசாணை,
சம ஊதிய அரசாணை, சம ஊதிய அரசாணை பெறும் வரைக்கும் போராட்டம், பெறும் வரைக்கும் போராட்டம்.
சம ஊதிய அரசாணை, பெறும் வரைக்கும் போராட்டம், பெறும் வரைக்கும் போராட்டம், அணையாது, அணையாது,
அணையாது, அணையாது, அணையாது, அணையாது.
அணையாது, அணையாது, போராட்ட தீ அணையாது.
போராட்ட தீ அணையாது.
எங்களின் உரிமை பெற்றிடாமல்,
எங்களின் உரிமை பெற்றிடாமல்,
எங்களின் உரிமை பெற்றிடாமல், சம ஊதியம் பெற்றிடாமல்,
எங்களின் உரிமை பெற்றிடாமல், சம ஊதியம் பெற்றிடாமல், சம ஊதியம் பெற்றிடாமல் போராட்ட தீ அணையாது, போராட்ட தீ அணையாது.
சம ஊதியம் பெற்றிடாமல், போராட்ட தீ அணையாது, போராட்ட தீ அணையாது. அது வரைக்கும், அது வரைக்கும்,
அது வரைக்கும், அது வரைக்கும், அது வரைக்கும், அது வரைக்கும்.
அது வரைக்கும், அது வரைக்கும், எட்டு திக்கும் போராட்டம், எட்டு திக்கும் போராட்டம்.
எட்டு திக்கும் போராட்டம், எட்டு திக்கும் போராட்டம்.
தொடரும் இந்த போராட்டம், தொடரும் இந்த போராட்டம்.
தொடரும் இந்த போராட்டம், தொடரும் இந்த போராட்டம்.
போராடுவோம், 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 இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். நமதே. நமதே. நமதே.
எடுக்கணும் தம்பி.